Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக சாமந்தி பூ மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஐஸ்வர்யம் பூ, சாமந்தி பூலேயே ஐஸ்வர்யம் அப்படிங்கிற ரகம். நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கும். கோர்க்கிறதுக்காக எல்லா பூக்கள்லையுமே காம்பை எடுத்துகிட்டு நார்மல் சைஸ் ஊசியில் ரெட்டையாக நல்லா மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு நூல் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் எங்கேயுமே நம்ம முடிச்சு போட வேண்டாம். நம்ம காம்பை கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா சாமந்தி பூ, இதை வந்துட்டு சென்டராக பார்த்து இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். லாஸ்ட்டில் ஒரு அரை ஜான் அளவு நூல் விட்டுறலாம் முடிச்சு போடுறதுக்காக. இவ்வளோ மட்டும் நூல் விட்டால் போதும். இதுக்கு மேலே பாருங்கள், நம்ம இந்த மாதிரி சாமந்தி பூ வந்துட்டு ரெண்டு ரெண்டு பூவாக கோர்த்துக்கலாம். ஒவ்வொரு பூவாக கோர்க்கிறதுனாலும் கோர்க்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பூவாக ஒன்று மேலே ஒன்றா இந்த மாதிரி கோர்த்து நம்ம நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். இதே மாதிரி நம்மளுக்கு மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சென்டராக கோர்க்கும்போது மாலை நல்லா குண்டாக பெரிய மாலையாக இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூ அவ்வளோ சீக்கிரம் வாடாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி பூக்களில் என்னென்ன கலர் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலர் கிடைக்கும், அடுத்து ஒயிட் கலர் கிடைக்கும், அடுத்து ப்ரௌன் கலர் கிடைக்கும். இது மூணு கலருமே இந்த ஐஸ்வர்ய ரகத்தில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். சாமந்தி பூ கொஞ்சம் நீளத்துக்கு கோர்த்துட்டு அடுத்து ரோஸ் கோர்த்துக்கலாம் பாருங்கள். ரோஸ் வந்து மாலை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இந்த தக்காளி ரோஸ் பொறுத்த வரைக்கும் இந்த சைஸில் தான் கிடைக்கும். இது வந்து சாமந்தி பூ நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுனால ரோஸ் கிட்ட வச்சு பார்க்கும்போது ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது ரோஸு. அதனால் வந்து ரோஸை வந்து சாமந்தி பூ சைஸுக்கே நல்லா குண்டாக ரவுண்டாக 5 பூ வர மாதிரி கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு சென்டரில் ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி சென்டராக கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு சாமந்தி கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு மறுபடியும் ரோஸ் கோர்த்துக்கலாம் பாருங்கள். ரோஸு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லோ கலர் சாமந்தி பூவோட அந்த ரவுண்டு சைஸ்க்கே வரத்துக்காக இந்த மாதிரி அளவு வச்சு ரவுண்டாக 5 ரோஸ் 6 ரோஸ் கோர்த்துக்கலாம். இன்னும் சாமந்தி பூ பெரிய பெரிய பூவாக உங்களுக்கு கிடைக்குதுன்னா 6 ரோஸ் 7 ரோஸ் கூட ஒரு ரவுண்டுக்கு கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக கோர்த்துட்டு சென்டரில் ஒரு ரோஸை காம்பை கட் பண்ணிவிட்டு கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி நம்மளுக்கு மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். சென்டரில் ரோஸுக்கு பதிலாக வேறு ஏதாவது பூக்கள் கிடைச்சதுன்னா கூட நீங்கள் சென்டரில் கோர்த்துக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கோர்த்துட்டு நல்லா நீளமாக நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மாலை இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு அடுத்து மாலையோட குஞ்சம் சைடு ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சம் துளசி எடுத்துக்காங்க. ஒரு கையளவு துளசி, சாமந்தி பூ, ரோஸ் எடுத்துக்காங்க. அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்காங்க. நூல் வந்து கொஞ்சம் கம்மியான நீளத்துக்கு போட்டோம்னா போதும். அடுத்தது ரோஸோட காம்போ இல்லை சாமந்தியோட காம்போ ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஊசியில் சென்டராக பார்த்து கோர்த்து லாஸ்ட்டில் வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு துளசி வந்து நம்ம விரல் நீளத்துக்கு நல்லா கட் பண்ணி வச்சுருந்தோமா, நல்லா பெரிய பெரிய நீள நீளமான துளசியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்காங்க. இல்லை குட்டி குட்டியாக இருந்ததுன்னா ரவுண்டாக கோர்த்துக்காங்க. நான் இன்றைக்கி நல்லா நீள நீளமான துளசியாக எடுத்ததுனால சென்டராக பார்த்து கோர்த்துக்கிறேன். நீளம்னா ரொம்ப நீளமாக இல்லை, நம்மளோட விரல் நீளத்துக்கு, நம்ம ஆள்காட்டி விரல் நீளத்துக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் நீளத்துக்கு கோர்த்துட்டு நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். நகர்த்திட்டு சாமந்தி பூ கோர்த்துக்கலாம். நல்லா பெரிய பூவாக இருக்கிறதா பார்த்து சென்டராக எடுத்து இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு ஒரே ஒரு பூ கோர்த்தா போதும். கோர்த்துட்டு ரவுண்டாக ரோஸ் நம்ம மாலையில் சென்டரில் கோர்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையும் ரவுண்டாக 6 பூ 7 பூ கொஞ்சம் பெரிய ரவுண்டாகவே கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி எங்கேயும் கேப் இல்லாமல் கோர்த்துக்கோங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி கொஞ்சம் கேப் இருந்தால் கூட அதில் கூட ஒரு ரோஸ் இந்த மாதிரி எடுத்து கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி எங்கேயும் கேப் இல்லாமல் கோர்த்துக்கோங்க. ரவுண்டாக கோர்த்துட்டு இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கலாம். அடுத்தது கொஞ்சம் நீளத்துக்கு துளசி கோர்த்துக்கலாம். அடுத்தது சாமந்தி பூ வேணாலும் கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா மறுபடியும் ரோஸை கூட கோர்த்துக்கலாம். நான் சாமந்தி கோர்த்துக்கிறேன் பாருங்கள். ரெண்டு பூ கோர்த்து இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கிட்டேன். நகர்த்திட்டு மறுபடியும் கொஞ்சம் மட்டும் துளசி கோர்க்கிறதுனா கூட கோர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கோர்க்கல போதும், அவ்வளோதான். கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அடுத்து மாலையை முடிச்சு போடுறதுக்காக இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுக்கோங்க. மாலை எப்பயுமே முடிச்சு போடும்போது இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டு அந்த நூலை கட் பண்ண வேண்டாம். அதே நூல்லையே மாலையோட இந்த மாதிரி மாலைக்கு பாருங்கள், இந்த மாதிரி குஞ்சத்தையும் நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். இந்த இடத்துல மட்டும் நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. கேப் இல்லாமல் பூவை கசக்காமல் நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம் பாருங்கள். ரொம்ப ஒட்டி கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், மாலை ரெடி ஆகிடுச்சு. மாலை பாருங்கள், எங்கேயும் கேப் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு அடுத்து மாலையோட கழுத்து பக்கமாக பாருங்கள். நம்ம சாமி சிலைக்கு போடுறதுனா கோயிலுக்குலாம் எடுத்துகிட்டு போகிறதுனா இந்த மாதிரி கழுத்து பக்கமாக கொஞ்சம் நூல் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. ஏன்னா பத்தலைனா கூட நம்ம நூலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப அழகாக மாலை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.